இந்த வராகியம்மன் கோயில்ன்றது ஒரு சிறப்பு வாய்ந்த கோயிலாக அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா சேலம் டு வலசூர் போகிற ரோட்டில், அதாவது பார்த்திங்கன்னா புலமாப்பட்ட வழியாக வலசூர் போகிற ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா டி பெருமாபாளையம் என்ற ஒரு இடத்துல அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலோட சிறப்பு என்னென்னா, பல நாளாக திருமணம் தடை இருக்க ஒரு பக்தர்களுக்கு வந்து இந்த கோயிலில் வந்து விராலி மஞ்சள் மாலையாக நூலில் கட்டி போட்டால், அம்மனுக்கு போட்டால் திருமண தடை நீங்கி திருமணம் சீக்கிரமாக நடக்கும்னு ஒரு நம்பிக்கை வச்சுருக்காங்க. இந்த கோயில் அம்மாவோட சிறப்பு பூஜை மற்றும் கோயில் சுற்றி எல்லாமே நம்ம ஃபுல்லாக வீடியோ எடுத்திருக்கோம். இந்த வீடியோ முழுசும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கோயிலுக்கு போன திருப்தியோடு நீங்கள் இந்த வீடியோ பார்த்துக்கலாம். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு இந்த வீடியோ பாருங்கள்.
மீனாட்சி போற்றி அபிராமி.
மலை மேல முருகன் தான் சாமி. சாமி மலை சிவசக்தி முருகன்னு மலையில் இருக்குது. அதுதான் தொண்டு செஞ்சிட்டு இருந்தோம். அப்புறம் உலகம் ஆபத்தில் இருக்குதுன்னு சொல்லி வராகி யாகம் பண்ண சொல்லி அம்பாளுடைய அருளை வேகம் பண்ணாட்டி இங்கே எல்லாம் தட வசதி, மக்களுக்கு தேவையான சின்ன சின்ன வசதிகள்லாம் செஞ்சு கொடுத்துருக்குது. இறைவர்களால் இந்த பூசணிக்காயில் விளக்கு போடுவாங்க வந்து, அந்த தேங்காய் விளக்கு போடுவாங்க. இந்த மாங்கல்யத்துக்கு மஞ்சள் குங்குமம் மாலை சூடுவாங்க வந்து. எல்லாம் வளர்பிறை பஞ்சமியில் கொஞ்சம் கூட்டமாக இருப்பாங்க. மற்ற வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை வரப்போக ஜனங்க நல்லபடியாக மனதில் நினைக்கிற எண்ணத்துக்கு தகுந்த மாதிரி அம்பாள் நல்லா வழிகாட்டியாக இங்கே ஒத்துழைப்பு நல்லது நடக்குதுன்னு வச்சுக்கலாம் அம்மாவுக்கு. பஞ்சமிதாய் போற்றி பார்வதி உமையவள் போற்றி உத்தமிதாய் பரமேஸ்வரி மகாவாராகி சுக்ரவாராகி கல்யாணவாராகி மங்கலிய தாய சுமங்கலி உமையவள் போற்றி உத்தமி. நம்பினார் மனதில் நாடி வந்தோரும் தேடி வருவோரும் ஒரு நாள் ஒரு பொழுதும் உன்னை மறவாத வருவோர்க்கு வாழ்வே துணை வாழ்த்தி வருவார். எண்ணிய காரியம் மகா.
வந்து ராஜராஜேஸ்வரி மகா தஞ்சை பெரியநாயகி ராஜராஜேஸ்வரி. ஓம்
<laughs>